சமீப காலமாக கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் விவாகரத்து சர்வ சாதாரணமாக நடக்குதுங்க. அந்த பட்டியலில் இசையமைப்பாளர் AR ரகுமான் சாய்ரா பானு விவகாரத்து சினிமா வட்டாரத்தில் பெரிய பரபரப்பாக பேசப்படுதுங்க. இசையமைப்பாளர் AR ரகுமான் கூறியதாவது: ஆழமான யோசனைக்கு பிறகே பிரிவது என்ற கடினமான முடிவை எடுத்துள்ளோம். ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் தீர்க்க முடியாத இடைவெளி உருவானது. இந்த சவாலான தருணத்தில் எங்களது தனிப்பட்ட உணர்வுக்கு மக்களாகிய நீங்கள் மதிக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு அவரது மனைவி சாய்ரா பானு கூறியதாவது: வாழ்வில் ஏற்பட்ட வேதனை மற்றும் வலியின் காரணமாக இந்த முடிவை எடுத்ததாக சாய்ரா பானு விளக்கமளித்துள்ளார். AR ரகுமான் சாய்ரா பானு தம்பதிகளுக்கு 2 மகள்கள், ஒரு மகன் உள்ளனர். 29 வருட திருமண வாழ்க்கை உறவை முறித்தனர் AR ரகுமான் சாய்ரா பானு. இந்த நிலையில் விவகாரத்து கூறியது கேட்போரின் மனதிற்கு வருத்தம் அளிப்பதாக சினிமா வட்டாரத்தில் தெரிவித்தனர்.